வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் நெல்லியாளம் நகராட்சியில் நகர்மன்ற தலைவராக இருப்பவர் பழங்குடியைச் சேர்ந்த சிவகாமி, துணைத் தலைவராக இருப்பவர் நாகராஜ். இருவரும் திமுகவைச் சேர்ந்தவர்கள். பொறுப்பேற்றது முதல் நகராட்சியில் அடிக்கடி தலைவர் மற்றும் கவுன்சிலர்கள் இடையே நாளுக்கு நாள் புகைச்சல் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்நிலையில் நகர்மன்ற கூட்டம் தலைவர் சிவகாமி தலைமையில் இன்று நடைபெற்றது. திமுகவைச் சேர்ந்த கவுன்சிலர் ஆலன் எழுந்து தீர்மானம் ஒன்றை வாசித்தார். அதில் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் இணைந்த நகராட்சிக்கு உட்பட்ட வார்டுகளில் வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ள தடையாக இருக்கின்றனர், நிதி முறைகேட்டில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர் என குற்றம் சுமத்தினார். கவுன்சிலர் ஆலனுக்கு ஆதரவாக திமுக மற்றும் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த பனிரண்டு கவுன்சிலர்கள் நகர்மன்ற கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர்.
நகரமன்ற தலைவரும் துணைத் தலைவரும் அவருடைய உதவியாளரும் சேர்ந்து அதிகாரிகளை மிரட்டுவதும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதுமாக மொத்தமாக இந்த நகராட்சியை முடக்கி எந்தவிதமான வளர்ச்சி பணிகளும் இதுவரை நடைபெறவில்லை. ஒப்பந்ததாரர்களுக்கும் நகரமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையே மோதல் போக்கை உருவாக்கிவிட்டு அதில் தலைவரும் துணைத் தலைவரும் அவர்கள் சொந்த தேவைக்காக அவர்களுடைய சுயநலத்துக்காக எங்களை பயன்படுத்தி வந்தார்கள். இன்றைய கூட்டத்தில் ஒட்டுமொத்தமாக எஞ்சியிருக்கக்கூடிய இரண்டரை ஆண்டுகளில் மக்களுக்கு நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும், மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்கிற அடிப்படையில் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில் நகராட்சிகளுக்கு வழங்கப்படக்கூடிய அடிப்படை பணிகள், அடிப்படை தேவைகள் மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இன்றைய தினம் நாங்கள் திமுகவை சார்ந்த எங்களுடைய கூட்டணியை சார்ந்த பனிரெண்டு பேர் நகரமன்ற தலைவரை கண்டித்து, துணைத் தலைவரை கண்டித்து அவர்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம்.
நகர செயலாளர் வந்து எல்லா அதிகாரிகளையும் மிரட்டுறதும், எல்லா என்கிட்ட என்ன செயல்பட விடாம எல்லாமே தடுக்கிறது நகர செயலாளர் தான். அவரோட தலையீடு தான் அதிகமா இருக்கு. டெங்குல வந்து டெண்டர் விடாம, முறைப்படி டெண்டர் விடாம எனக்கு தான் அந்த வேலை வேணும்னு சொல்லி திரு முரளிதரன் உறுப்பினர், நகரமன்ற உறுப்பினரோட பேர்ல அவங்க அவங்க பையன் பேர்ல வருண் கன்ஸ்ட்ரக்ஷன் மூல டெண்டர் அவங்க ஒப்பந்தத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லா ஒப்பந்ததாரர்கள் கூடயும் இவங்க தான் லிங்க்ல இருக்காங்க. எல்லாத்துக்குமே எல்லா ஒப்பந்ததாரர்கள் கூட இவங்க பார்ட்னரா சேர்ந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம இவங்க சொன்னாங்க இல்லைங்களா, என்னோட தேவையில்லாத சைஃபுல்லா வந்து தலையிடுறாருன்னு, ஒண்ணுமே இல்லை. ஏன்னா நகர செயலாளர் தான் போய் போய் அதிகாரிகளை மிரட்டிட்டு இருக்காரு. அன்னைக்கு போன நகரமன்ற கூட்டத்துல வந்து இதே ஆளன் உறுப்பினரை வந்து ஒரு பிளாக் லிஸ்ட்ல கொண்டு வந்த ஒப்பந்ததாரரோட அடியாட்கள் வந்து அடிக்க போனப்போ சைஃபுல்லா தடுக்கலைன்னா அன்னைக்கு ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அதை தடுக்கும் போது இவரை இவர் வாய் மூலியமா கொடுத்திருக்காரு, ரிப்போர்ட் கொடுத்திருக்காரு. அவர் அடிக்கவே இல்லை, அவர் எதுவுமே பண்ணல, என்னை அடிக்க வரும்போது தடுத்தாங்க, காப்பாத்துனாங்க, என்ன இவரே வாய் மூலியமா கொடுத்திருக்காங்க. அதுவும் இல்லாம நகர செயலாளர் வந்து பினாமி பேர்ல நிறைய வேலைகள் செஞ்சிட்டு இருக்காரு. ராயனுங்கிற ஒரு பேர்லயும் அலி அக்பர், நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் லிஸ்ட் வாங்கி தரேன் உங்களுக்கு, எல்லா பத்திரிகைக்காரங்களுக்கும் நான் வாங்கி தரேன். எல்லா ஒப்பந்தத்திலையும் அலி அக்பரோட பேரு தான் இருக்கும். அவரோட அண்ணன் பையன் பையனோட மரு மாமனார் தான் அலி அக்பர். அவரோட பேர்ல வந்து நிறைய வேலைகள் நகர செயலாளர் செஞ்சிட்டு இருக்காங்க. இதே திராவிட மாடல் ஆட்சியில வந்து மக்களுக்கு நல்ல பணி செய்யணும்னு சொல்லி என்னையும் துணைத் தலைவரையும் அத்தனை நகரமன்ற உறுப்பினர்களையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இவங்க வந்து சம்பாதிக்கணுங்கிற ஒரே ஒரு குறிக்கோளுக்காக எங்களை வந்து டார்ச்சர் பண்றாங்க. டெய்லி என்ன டார்ச்சர் பண்றாங்க. ஒரு பழங்குடியின சேர்மன் கூட பார்க்காம ஒவ்வொரு நாளும் எனக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நீ அதை செய், இதை செய், அதுல கையெழுத்து போடு, நாங்க சொல்றதுல தான் கையெழுத்து போடணும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் மிரட்டல் கொடுக்குறாங்க. இது வந்து கண்டிப்பா நாங்க எங்க தலைமையில சொல்லி இருக்கோம். இதுக்கு கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அம்மா உணவகம் நடத்துறது நகர செயலாளரும் இந்த மன்ற உறுப்பினருமான திரு சேகரன் அவர்கள். அடுத்து எடுக்கிறதுனா காலை சுற்றுண்டி அவரோட கஸ்டடியில் நடக்குது. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கோழி கழிவு அதெல்லாம் வந்து வெளியே ஏற்றுமதி பண்ணுறாங்க கேரளாவுக்கு. அந்த ஏற்றுமதி பண்ணுறதுல லாரி நம்பரோடு நாங்கள் இங்கே வந்து நம்பர் வச்சோம் சரிங்களா. ஒரு நாளைக்கு அதில் வருமானம் அவருக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா டெங்கு, டெங்குல வந்து அவரும் திரு உறுப்பினர் முரளி அவர்களும் பங்கு பதிமூணு லட்சம் ரூபா மாதம் அவங்களுக்கு வழங்கப்படுது. அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பினாமி பயிரில் அவர் தான் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. இவ்வளவு குற்றச்சாட்டுகளையும் சொல்லிட்டு இவ்வளவையும் செய்யலன்னு அவர் தான் இருக்கிறாரு. எல்லாமே வேலை பிரிக்கிறது அவர் தான். இன்னும் சொல்ல போனால் இதில் வந்து பெரியவங்களுக்கு என்னன்னாக்க நம்ம மன்ற தலைவியை வந்து மெட்ராஸுக்கு வந்து போய் பேச்சுவார்த்தை நடத்தணும்னு கூப்பிட்டுருக்காரு.
அதிமுகவைச் சேர்ந்த இரண்டு கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்யவில்லை. பெரும்பான்மை இல்லாததால் கூட்டம் ரத்து செய்யப்பட்டது. திமுக நகராட்சி தலைவரை கண்டித்து திமுக கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்த சம்பவம் திமுக வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். தமிழகம் மற்றும் புதுச்சேரி மீனவர்களை இலங்கை கடற்படையினர் அடிக்கடி கைது செய்வதை கண்டித்து பேட்டியளித்தார்.
தொடர் கதையா இருக்குது. எங்க ஆட்சி இருந்த போது கூட இது நடந்தது. அதாவது நம்முடைய மீனவர்கள் நம்ம எல்லையிலே மீன் பிடித்தால் கூட இலங்கை கப்பற்படையும் கடலோர காவற்படையும் நம்முடைய மீனவர்களை தொடர்ந்து தாக்குகிறார்கள், துப்பாக்கியால் சுடுகிறார்கள், படகுகளை சேதப்படுத்துகிறார்கள். இதனால வந்து நிறைய நம்முடைய மீனவர்கள் இறந்திருக்கிறார்கள். அவருடைய படகுகளை கையை கையகப்படுத்தி இலங்கைக்கு எடுத்து செல்லுகிறார்கள். இலங்கை சிறையில நம்முடைய மீனவர்களை வைத்திருக்கிறார்கள். இது வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இருக்கும்போது, நான் அமைச்சராக இருக்கிற சமயத்தில், மத்திய அமைச்சராக இருக்கும்போது நம்முடைய இலங்கை தூதரோடு தொடர்பு கொண்டு பேசி நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் படகுகளை விடுவித்தோம். அவர்களையே விடுதலை செய்தோம், மீனவர்களை விடுதலை செய்தோம். காரைக்கால் மேடு பகுதியில, டி ஆர் பட்டினம் பகுதியில் உள்ள மீனவர்களை நாங்கள் விடுதலை செய்தோம். ஆனா இப்பொழுது பத்தாண்டு காலமாக மோடியினுடைய ஆட்சி, மோடி வந்து இலங்கை அரசோடு இணக்கமா இருக்கிறேன்னு சொல்றார். பிரதமர் மோடி பலமுறை இலங்கைக்கு சென்று வந்திருக்கிறார்.
அதே போல வெளியுறவுத்துறை அமைச்சர் சென்று வந்திருக்காரு. இப்ப இப்ப ரீசெண்டா ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி வெளியுறவுத்துறை அமைச்சர் சென்று வந்திருக்காரு. இப்ப புதிதா வந்து தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அங்க வந்து ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, குடியரசுத் தலைவர் அந்த நாட்டுல. இது வந்து பத்து வருடமா தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ந்து கடிதம் எழுதுறாரு, புதுச்சேரி முதலமைச்சர் தொடர்ந்து கடிதம் எழுதுறாரு. காரைக்கால் மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள், நாகப்பட்டினம் மீனவர்கள், நாகர்கோயில் பகுதியில, வேதாரண்யம் பகுதி மீனவர்கள் தாக்கப்படுறாங்க. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் இலங்கை அரசோடு இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நேரடியாக பேசி இதற்கு முடிவு கட்ட வேண்டும். இரண்டு நாள் குறிப்பா வந்து எல்லை பகுதியை கடல்ல எப்படி நிர்ணயிக்க முடியும்? இருபத்தைந்து நாட்டுக்கு நாட்டிகள் மைல் எப்படி நீ கண்டுபிடிக்க முடியும்? நம்ம மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போறாங்க, போகும்போது அந்த எல்லையை அவங்களால பார்க்க முடியாது, மீன் பிடிக்க போகும்போது தெரியாது. அதனால வந்து இதற்கு நிரந்தரமாக முடிவு கட்டுவதற்கு யார் செய்யணும்? பிரதமர் மோடி செய்யணும், மத்திய அரசாங்கம் செய்யணும், வெளியுறவுத்துறை அமைச்சர் செய்யணும். முதலமைச்சரால செய்ய முடியாது. இதை இதை வந்து இதற்கு காரணம் மத்திய அரசு இலங்கை அரசோடு இணக்கமாக இல்லாத காரணத்தினால இலங்கை அரசு மிகப்பெரிய நாடான இந்தியாவை உதாசீனப்படுத்துகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் மத்திய அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும், மத்திய அரசு தான் செய்யணும். இப்படி போனால் புதுச்சேரியில் தனியார் சொத்துக்களுக்கும் பொது சொத்துக்களுக்கும் கோயில் சொத்துக்களுக்கும் பாதுகாப்பு இருக்காது. ஏற்கனவே பல புகார்கள் புதுச்சேரி மாநிலத்தில் இந்த என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி வந்த பிறகு பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவருடைய இடங்கள் எல்லாம் ஆக்கிரமிக்கப்படுகின்றன என்று பல புகார்கள் நிலுவையில் இருக்கின்றன. காவல்துறையானது இது போன்ற போலி பத்திரம் தயாரித்து போலியாக கையெழுத்தை போட்டு சொத்துக்களை அபகரிக்கிறவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தால் ஒழிய இந்த இது போன்ற காரியங்கள் பொது சொத்து அபகரிப்பு, நில கோயில் சொத்து அபகரிப்பு நிற்காது.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாடு குறித்த நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் கும்பகோணத்தில் நடந்தது. இதில் கட்சியின் பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் பங்கேற்றார். மாநாட்டில் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகள் குறித்து நிர்வாகிகளுடன் கலந்துரையாடினார். கோவை மாவட்டம் ஆனைக்கட்டி தெக்காலூர் பகுதியில் எஸ் ஆர் ரிசார்ட்ஸுக்கு சொந்தமான இருபத்தி நான்கு ஏக்கர் நிலப்பரப்பில் மண் கொள்ளை ஜோராக நடப்பதாக புகார் எழுந்தது. இதையடுத்து மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு மாவட்ட நீதிபதி நாராயணன் தலைமையில் collector Kranthikumar Padi, S P Karthikeyan, R D O Govindan மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். பிரச்சினைக்குரிய நிலத்தில் தங்களுடைய நிலமும் உள்ளதாக பழங்குடியினர் பலர் புகார் தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து பழங்குடியினரிடம் விசாரணை நடத்தினர்.
கும்பகோணத்தில் தஞ்சை வடக்கு மாவட்டம் சார்பில் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பங்கேற்றார். அவர் பேசிக் கொண்டிருந்த போது மேடைக்கு அருகில் சென்ற ஒரு பெண் தன்னுடைய அண்ணன் சொத்தை விற்று விஜய்க்காக பாடுபட்டார். ஆனால் அவரை கட்சியிலிருந்து ஒதுக்கி வைத்துள்ளதாக முறையிட்டார். இதை கவனித்த பாதுகாப்புக்காக வந்திருந்த பவுன்சர்கள் அந்த பெண்ணை இழுத்துச் சென்று அருகில் இருந்த அறையில் வைத்து பூட்டினர். இதனை வீடியோ எடுக்க விடாமல் செய்தியாளர்களை தொண்டர்கள் தடுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
எல்லா இடத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா நான் பத்து நிமிஷம் இல்ல பத்து பன்னெண்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல பேசல. ஏன்னா நான் வந்தது தளபதி என்னை அணைச்சு வச்சது.
முன்னதாக மாவட்ட தலைவர் நிஜாம் அவர்கள் நன்றி தெரிவித்து போகணும்.
இரு, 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 ஒண்ணும் இல்ல, ஒண்ணு ஆமா, நிதானமா இருக்கு, ஒண்ணும் அவசரப்படாதீங்க. கோச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க, இருக்கு இருக்கு. அம்மா கோச்சி, அம்மா கோச்சிக்காதம்மா, இருமா இருமா இரு, கோச்சிக்காத இரு. ஏன் இவ்வளவு பேர் எத்தனை நீங்க உன்னோட இதை இது வரைக்கும் எங்களுடைய என்கிட்டயோ என்னுடைய நிர்வாகி கிட்டயோ இது சம்பந்தமா சொன்னீங்களா? இல்ல நம்ம சொல்லியிருக்கிறீங்களா? இல்ல இல்ல இல்ல. அதனால நீங்க ஒரு மனுவா எழுதி கொடுங்க. உங்களுக்கு என்ன தேவைகள் என்றதை நான் தெரிஞ்சுக்கின்னு நாங்க செஞ்சு தரோம். எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி சந்திரன் அவர்கள் பெயர் விடப்பட்டிருந்தது. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவரும் அமர்வாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
நிப்பாட்டுங்க, அப்படியே நிப்பாட்டுங்க.